இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஆப்பிரிக்க நாட்டிற்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக ஒரு ஊழியர் புறப்பட்டார். எதிர்பாராத விதமாக அவர் ஒரு விபத்துக்குள்ளானார். அதில் அவர் தன் காலை இழக்க வேண்டியதாயிற்று. அதனால் அவருடைய உறவினர்களும் நண்பர்களும் அவரை மனம் சோர்ந்து போக பண்ணினது மட்டுமல்லாமல் மிஷனரி பணிக்கு போக வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவரோ மரத்தால் செய்யப்பட்ட செயற்கை காலை பொருத்தி கொண்டு மிஷனரியாக ஆப்பிரிக்க நாட்டிற்கு சென்றார். ஒரு முறை அங்கே இருந்த காட்டுமிராண்டி மக்கள் அவரை பிடித்து தாங்கள் வசித்த அடர்ந்த காட்டு பகுதிக்கு இழுத்துச் சென்றனர். அவர் தன் ஜீவனுக்காக அந்த மக்களிடம் மன்றாடி பார்த்தார். ஆனால் அவர்களோ அவருடைய மாமிசத்தை புசிக்கும் நோக்கத்திலேயே கருத்தாயிருந்தார்கள். அந்த காட்டுமிராண்டியின் தலைவன் அவருடைய காலை கத்தியால் ஓங்கி வெட்டினான். என்ன ஆச்சரியம், ரத்தம் வரவில்லை. காரணம், அது மரத்தால் செய்யப்பட்டிருந்தது. மரத்தால் ஆன கால்களை அவர்கள் அதற்கு முன்பு பார்த்ததே இல்லை. ஆகையால் அவரை தெய்வீக பிறவி என்றும் கடவுளின் அவதாரம் என்றும் எண்ணி அவருக்கு பயந்து நடுங்கினார்கள். மட்டுமல்ல, அவர் பிரசங்கித்த சுவிசேஷத்திற்கும் செவி கொடுத்தார்கள். அப்பொழுதுதான் அந்த ஊழியருக்கு கர்த்தர் ஏன் சில ஆண்டுகளுக்கு முன்பு விபத்தை அனுமதித்தார் என்பதை உணர முடிந்தது. பின் முப்பது ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆப்பிரிக்காவில் ஊழியம் செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் அறியாத சில காரியங்களை தேவன் நம் வாழ்க்கையில் சில வேளைகளில் அனுமதிப்பார். அது ஒருவேளை வியாதி, பலவீனம், கவலை, இழப்பு, துன்பம் என இப்படி எதுவாகவும் இருக்கலாம். அப்பொழுதெல்லாம் ஏன் ஆண்டவரே இப்படி நடக்கிறது என்று அங்கலாய்க்கிறோம். சில வேளைகளில் முறுமுறுக்கவும் செய்கிறோம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்வில் நடப்பது எல்லாமே அவருடைய சித்தத்தின்படியும் அவருடைய திட்டத்தின்படியும் தான். அதுவும் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கும். சில வேளைகளில் ஏன் இப்படி நடக்கிறது என்று அந்த நேரத்தில் புரியாவிட்டாலும் பின் சில காலங்கள் கழித்து அது புரியும் போது தேவன் நன்மைக்காகவே நடத்தினார் என்பது விளங்கும். உபத்திரவம், துன்பம் போன்ற சோதனை காற்றுகள் நம் விசுவாசத்தை அதிகப்படுத்தி ஆழமான ஜெப ஜீவியத்திற்குள் அழைத்துச் செல்லும். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, எந்த சிக்ஷையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய பலனை தரும் என்று.
துன்பத்தில் இருக்கும் ஆசீர்வாதத்தை ருசித்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தாலும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை என்று. கர்த்தர் சகலத்தையும் நன்மையாக நடத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா பல்வேறு உபத்திரவத்தின் பாதையிலே, கண்ணீரின் பாதையிலே போய்க்கொண்டு அப்பா ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இவ்விதம் நடக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எதையும் நீ தீமைக்காக அனுமதிக்கிற தேவன் அல்ல அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு சகலத்தையும் நன்மைக்காகவே நடத்துகிறீர் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா விசுவாசித்த ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட சோதனைகளிலே ஜெயத்தை எடுக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.